மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருக்கக்கூடிய காலி பணிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். மெடிக்கல் ஆஃபீஸர், இதுக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா MBBS degree சொல்லியிருக்காங்க. கன்சால்டேட் பே வந்து பர் மந்த்துக்கு வந்து 60,000, ஒரு காலி பணியிடம் இருக்குது. ஏஜ் லிமிட் வந்து 40 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆடியாலஜிஸ்ட் அண்டு ஸ்பீச் தெராபிஸ்ட்க்கு வந்து BASLP course முடிச்சிருக்கணும். இதுக்கான கன்சால்டேட் பே வந்து பார்த்திங்கன்னா 23,000, ஒரு வேக்கன்ட் இருக்குது. ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா 35 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆக்குபேஷனல் தெராபிஸ்ட்டுக்கு bachelor or master degree in occupational therapy முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத தொகுப்பூதியம் பார்த்திங்கன்னா 23,000. அடுத்தது multipurpose health worker male or health inspector grade 2க்கு வந்து 12th முடிச்சிருக்கணும், with biology or botany or zoology group படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2 இயர்ஸ் வந்து MPHW sanitary inspector course வந்து ட்ரைனிங் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத தொகுப்பூதியம் வந்து 14,000 ரூபாய், 2 வேக்கன்ட் இருக்குது. கடைசியாக மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து படிக்க தெரிஞ்சிருக்கணும், 8வது படிச்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத தொகுப்பூதியம் 8,500 ரூபாய். இதுக்கு வந்து 6 வேக்கன்ட் இருக்குது. மொத்தம் 5 கேட்டகரியில் 11 காலி பணிகள் இருக்குது. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், வயது வரம்பு எவ்வளோ, ஊதியம் எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பணிகள் வந்து முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லி சைட்லேயே கொடுத்துருக்காங்க. இதோட சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை ஆகஸ்ட் 1ஆம் தேதி மாலை 5 மணிக்குள்ளே சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள் கூட கல்வி தகுதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், கொரோனா கால களப்பணி முன் அனுபவச் சான்றிதழ், சிறப்பு தகுதிச் சான்று மற்றும் இதர சான்று இருந்தால் இணைக்க சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வுச் சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல் 624002 என்ற முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விண்ணப்ப படிவு வந்து நீங்கள் நேரில் வந்து பெற்றுக்கலாம், இல்லைனா திண்டுக்கல் மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து சான்றுகளுமே செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸோட மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இந்த பதவிகள் வந்து முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க.